Hello friends, welcome to CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்த vao assistant வேலை வாய்ப்புகள்லாம் வந்தாச்சு இல்லையா? பட் அதுக்கு நம்ம வந்து அப்ளை பண்ணுறதுமே வந்து பார்த்தாச்சு. இப்போ வந்து எப்படி preparation பண்ணுறது, சிலபஸ் என்னென்னலாம் வரும், எப்படி நம்ம எங்கே போய் கண்டென்ட் அதுக்காக வந்து தெரிஞ்சுக்கிறது அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு கிளியராக எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பண்ண போகிறேன். இந்த வீடியோவை லாஸ்ட் வரல ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு டீட்டெயில்ஸும் வந்து தெரிஞ்சுக்கோங்க.
Okay friends, VAO assistant interview நடக்க போகுது. நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். நிறைய பேர் வந்து அப்ளைவும் பண்ணின்னு இருப்போம், சரிங்களா? நம்ம சேனலில் டீட்டெயில்டாக வந்து வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். அதாவது எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட் எப்படி அப்ளை பண்ணணும், நோட்டிஃபிகேஷன்லாம் கொடுத்துருக்கிற முக்கியமான டீட்டெயில்ஸு எல்லாமே வந்து சொல்லியிருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக வந்து இது ஒரு 279 பேஜஸ் கொண்ட பிடிஎஃப், சரிங்களா? இதில் எல்லா A to Z எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து இருக்குது, ஓகேவா? எல்லாருமே வந்து இதை படித்து பயன்பெறணும் கண்டிப்பாக, ஓகேவா? என்னென்ன டாபிக்ஸ் எல்லாம் கவர் ஆகிருக்குன்றதை வந்து சொல்கிறேன் பாருங்க. இப்போ வந்து கிராம நிர்வாக அலுவலர், நம்ம பொதுவாகவே இப்போ விஏஓ அசிஸ்டண்ட்னா விஏஓக்கு அசிஸ்டண்ட் தான், ஓகேவா? விஏஓ செய்கிற பணிகளை நம்மளுமே வந்து பண்ணுவோம், சரிங்களா? முக்கியமாக இதற்கான சேலரி ஸ்லிப்புமே நான் அப்டேட் பண்ணியிருக்கேன், வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட்டு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp and Telegram group link இருக்குது, மறக்காமல் அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் அதில் தான் எல்லா அப்டேட்டுமே வந்து பண்ணுவேன், சரிங்களா? இப்போ வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வருவாய் நிர்வாகம், அந்த விஏஓவோட ஒர்க் என்ன, ஃபஸ்ட்டு ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் அந்த வருவாய் நிர்வாகத்தில் கிராமத்தில் நடக்கிற அந்த வருவாய் ரிலேட்டடாக வந்து ஒர்க் பண்ணுறது தான் அவரோட வேலை ஃபஸ்ட்டு, ஓகேவா? அது ரிலேட்டடாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிராம நிர்வாகிகள் அவங்களுக்குன்னு இருக்கிற பணிகள் என்ன, அவங்களுக்குன்னு இருக்கிற கடமைகள் என்ன, அதனோட டீட்டெயில்ஸு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்குன்னு ஒரு செட் ஆஃப் ரூல்ஸ் இருக்கும் இல்லையா, அது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிராம கணக்குகள் வந்து இருக்கும், ஓகேவா? வரி கட்டுறது, அந்த மாதிரி குழாய் வரி, வீட்டு வரி, நில வரின்ட்டு நிறைய இருக்கும் இல்லையா? அதெல்லாம் வந்து கணக்குகள் எல்லாத்துலேயுமே வந்து பராமரிக்கிறது, அதை பார்வையிடுறது, அதை ஆய்வு செய்கிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிலம் அளக்கிற அந்த இது இருக்குது இல்லையா, அது ரிலேட்டடாக. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வரி எல்லாம் வசூல் பண்ணுறது, ஏதாச்சும் அரசு பாக்கிகள் இருந்தால் அதெல்லாம் வசூல் பண்ணுறது, அதை பற்றி ஃபுல்லாகவுமே வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? அது ரிலேட்டடாக எது ரிலேட்டடாகவும் கொஸ்டின் கேட்கறதுக்கு ரொம்ப வந்து வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் வந்து நிலங்கள் வந்து குத்தகைக்கு விடுவாங்க, அப்புறம் ஒப்படை செய்வாங்க, வீட்டு மனையே, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நில எடுப்பு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணீர் தீர்வை முறைகள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எதனா இனாமாக கொடுக்குறாங்க இல்லையா கவர்மெண்ட்டுக்கு, அந்த மாதிரி அது ரிலேட்டடாக. அதுக்கப்புறம் இந்த டிபார்ட்மெண்ட்டே பார்த்தீங்கன்னா வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை தான், ஓகேவா? அதனால் வந்து அந்த பேரிடர் மேலாண்மை ரிலேட்டடாகவும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிராமத்தில் வந்து மரணங்களாக சரி, இல்லை பர்த்தாக சரி, பர்த்து டெத்து முக்கியமாகவே வந்து விஏஓ வந்து நோட் பண்ணுவாங்க. அதுவுமே வந்து அதை பற்றியும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும், என்னென்ன ரூல்ஸ் எல்லாம் ரெகுலேஷன்ஸ் வந்து இருக்குது அப்படின்ட்டு. அப்புறம் கால்நடை நோய்கள், அதாவது இந்த கிராமத்தில் புதுசாக வந்து திட்டங்கள் ஏதாச்சும் கொண்டு வந்தால் அதை மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கறது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த நார்மலாக தெரியும் உங்களுக்கு ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்டு அந்த கம்யூனிட்டி, நேட்டிவிட்டி, இன்கம் அதெல்லாம் கொடுக்கறது வந்து விஏஓ தான் வந்து ஃபஸ்ட்டு அப்ரூவல் பண்ணுவார் பார்த்துட்டு. அது ரிலேட்டடாகவும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முதலமைச்சரோட உழவர் பாதுகாப்பு திட்டம், இலவச வேட்டி சேலை வழங்கும் திட்டம், இந்த மாதிரி அதுதான் நான் சொன்னேன் இல்லையா, கவர்மெண்ட்ல இருந்து அந்த திட்டங்களெல்லாம் மக்கள்கிட்ட கொண்டு போய் வந்து சேர்க்கறது. அதுக்கப்புறம் சான்றுகள் நான் சொன்னேன் இல்லை, இன்கம், நேட்டிவிட்டி அதெல்லாம் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இந்த கவர்மெண்ட்டோட கட்டிடங்கள், அப்புறம் அரசு புறம்போக்கு சொத்துக்களெல்லாம் பாதுகாக்கிறது, இந்த மாதிரி வேலைகள் எல்லாமே வந்து இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த கிராமத்துக்கு தவறுதலாக ஏதாச்சும் நிகழ்வுகள் வந்து நடந்தால் அதை வந்து சரி பண்ணுறது, அந்த மாதிரியான இதுவுமே வந்து இருக்குது. தகவல் அறியும் உரிமை சட்டம், அது எல்லாமே வந்து பார்க்கணும். சரிங்களா? இன்னும் இதை பற்றி நான் இப்போ சொன்னேன் இல்லையா டாபிக்ஸு, அதை பற்றி தான் வந்து இதில் பெருசாக வந்து கொடுத்துருப்பாங்க. வருவாய் நிர்வாகம், ஓகேவா, ஃபஸ்ட்டு வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதான் இந்த நிலவரி அது எல்லாமே வந்து கரெக்டாக வந்து வசூல் பண்ணுறது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மேலே அவங்களுக்கு மேலே வட்டாட்சியர் அவங்கெல்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்களோட இன்ஸ்ட்ரக்ஷன் படி இவங்க வந்து நடக்கிறது. அப்புறம் வந்து கிராமத்துக்கு எல்லா திட்டங்களுமே வந்து கரெக்டாக வருதா அப்படின்றத வந்து பராமரிக்கிறது, அது எல்லாமே வந்து இதில் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அப்புறம் இந்த கிராம நிர்வாகம் வந்து எப்படி வந்தது அப்படின்றத வந்து சொல்கிறாங்க. தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா 14/11/1980, ஓகேவா? அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அதுதான் அதுக்கு முன்னாடியே வந்து அந்த கிராம நிர்வாக அலுவலர், தலையாரி, வெட்டி அப்படின்ற பணியாளர்கள் வந்து பணியாற்றி வந்தாங்க. அவங்க தான் வந்து அந்த கிராமத்தில் வந்து எல்லா பணிகளும் வந்து செஞ்சு வந்தாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதுக்கு முன்னாடி வந்து கிராம நிர்வாக நடைமுறையெல்லாம் எப்படி இருந்தது அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. நான் நம்ம சேனலில் இது மட்டும் இல்லை, போன வாட்டி 2022 vao assistant வந்துச்சுல்ல, அப்போ என்னென்ன கொஸ்டின்ஸ் எல்லாம் வந்து கேட்டாங்க, ஓகேவா, இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் என்ன, அப்போ நம்ம என்னென்ன டாபிக்ஸ் எல்லாம் கவர் பண்ணோன்றது ஓல்டு வீடியோஸுமே வந்து இருக்கும். அதுபடி தான் வந்து கொஸ்டின்ஸுமே வந்து நிறைய வந்தது. ஓகேவா? அதுவுமே வந்து கண்டிப்பாக நான் சேனலில் வந்து அப்டேட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ கிராம நிர்வாக அலுவலர்கள் அவங்களுக்கான பணிகள் என்ன, அதுக்கப்புறம் அந்த பட்டா சிட்டா ரிலேட்டடு அடங்கல் அது எல்லாமே வந்து இவங்க தான் வந்து பார்த்துப்பாங்க. அதெல்லாம் நம்ம பேசிக்காக வந்து தெரியும் இல்லையா, நம்மளுக்கே ஓரளவுக்கு தெரியும். அதெல்லாமே வந்து ரீகால் பண்ணுறது தான் விதமாக தான் வந்து இதுவும் வந்து இருக்கும். சரிங்களா? இதெல்லாம் படிச்சிங்கனாலே உங்களுக்கு நல்ல ஒரு இது டிஎன்பிஎஸ்சிலையுமே உங்களுக்கு வந்து யூஸ் ஆகும். டிஎன்பிஎஸ்சி விஏஓ எக்ஸாம் எல்லாம் வருது இல்லையா, அது ரிலேட்டடாகவுமே உங்களுக்கு வந்து யூஸ் ஆகும். ஓகேவா? நீங்கள் பார்த்து விஏஓக்கு என்னென்ன ஒர்க்ஸு அதை பற்றி முக்கியமாக வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். அதுக்கப்புறம் ஜென்ரல் நாலேஜாகவும் நீங்கள் வந்து தெரிஞ்சு வைக்கிறது ரொம்பவே வந்து முக்கியமானது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிராம கணக்குகள், ஜாப் சார்ட் அப்படின்ட்டு சொல்லுவாங்க, விஏஓக்கு முக்கியமாக வந்து இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நிலையான பதிவேடு அப்படின்ற ஒரு பதிவேடு வந்து இருக்கும். அதில் தான் வந்து எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து இருக்கும். இப்போ ஒரு கிராமம்னு இருக்குதுன்னா அதுக்கு ஒரு எல்லை இருக்கும், மக்கள் தொகை இருக்குது, அதுக்கப்புறம் வந்து புன்செய் நன்செய் நிலங்கள், அதுக்கப்புறம் அந்த கிராமத்தோட குவாலிட்டிஸ் என்ன, அந்த கிராமத்தில் இருக்கிற ஃபெசிலிட்டிஸ் என்ன, அது எல்லாமே வந்து அதில் வந்து அடங்கும். சரிங்களா? அதே மாதிரி இந்த ரயத்து வாரி அப்படின்ட்டு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து 2022லேயே நான் கண்டிப்பாக அப்டேட் பண்ணேன். ஓகேங்களா? பழைய வீடியோஸ்லலாம் செக் பண்ணி பார்த்தாலே தெரியும். இதெல்லாமே வந்து முக்கியமானது. சரிங்களா? ஒரே வீடியோவில் எல்லாத்தையுமே வந்து கவர் பண்ண முடியாது. நான் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். சரிங்களா? இந்த ஏ பதிவேடு பி பதிவேடுன்னு இருக்கா, இதில் வந்து ஏ பதிவேடு ரொம்பவே வந்து முக்கியமானது. ஓகேவா? இதெல்லாம் படிச்சிங்கனால உங்களுக்கு தெரியும். இந்த பிடிஎஃப் வேணும்னா என்ன டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு WhatsAppல் மெசேஜ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணி தரேன். சரிங்களா? அனுப்புகிறேன் நான் உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் இது கூட சேர்த்து இன்னும் சில டாக்குமெண்ட்ஸுமே அனுப்புகிறேன். அதையுமே வந்து நீங்கள் படிங்க. படிச்சிங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு நாலேஜ் கிடைக்கும். ஈஸியாகவே நீங்கள் இன்டர்வியூலஸில் வந்து நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணலாம். சரிங்களா? 2022லேயும் வந்து இதே மாதிரி தான் வந்து நடந்தது. ஓகேவா? இதுவுமே வந்து உங்களுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? நிறைய கண்டென்ட் வந்து இதில் இருக்குது. நம்ம வந்து புக்கு வாங்கி படிக்க முடியாது இல்லையா? அதனால் வந்து பிடிஎஃபே கூட பாருங்கள். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு உங்களுக்கு பேசிக் தெரிஞ்சாலே போதும். முக்கியமானது அவங்க சொல்கிறதுக்கு நம்ம பதில் ஓரளவுக்கு அளிக்கிற விதமாக இருந்தாலே வந்து போதுமானது. அதுக்கப்புறம் நம்ம இதில் 2 செக்ஷன் சொன்னோம் இல்லையா? ஒன்று வந்து ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் ஃபுல்லாக அது ரிலேட்டடாக. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேரிடர் மேலாண்மை. ஓகேவா? அதாவது இந்த சூறாவளி, புயல், அதுக்கு வந்து நிவாரணம் கொடுப்பாங்க இல்லையா? அதெல்லாமே வந்து இதில் வந்து வரும். வெள்ளம், அப்புறம் முன்னெச்சரிக்கையாக நம்ம என்னென்ன வந்து எடுக்கணும், அதை முன்தடுப்பு நடவடிக்கைகள் என்ன, இதெல்லாம் கிராமத்துலலாம் பார்த்திங்கன்னா அந்த ஆறுகள், அந்த ஏரிகள்லாம் இருக்கும் இல்லையா? அது ரிலேட்டடாகவுமே வந்து உங்களுக்கு கணக்கில் வந்து வரும். சரிங்களா? அதற்கான பாதுகாப்பு மையங்கள், திடீர்னு வந்து ஏதாச்சும் ஒரு புயல் மழை வந்தால் உங்களுக்கு வந்து எப்படி வந்து நீங்கள் பாதுகாப்பீங்க அப்படின்ற மாதிரி. ஓகேங்களா? உங்கள் கிராமத்தில் ஏற்பட்டுச்சுன்னா நீங்கள் எப்படி, அதே மாதிரி வறட்சி ஏதாச்சுமா இல்லை வந்து கால்நடைகளுக்கு ஏதாச்சும் மருந்துகள் தேவைப்பட்டாலோ அதெல்லாம் வந்து எப்படி உங்களால் கொண்டு போய் சேர்க்க முடியும் அப்படின்ற மாதிரி இருக்குது. நிலச்சரிவு, சுனாமி, இந்த மாதிரி வந்து நிறைய வந்து இருக்குது. ஓகேவா? அதற்கான கடமைகளாக தான் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். அந்த மாதிரி சூழ்நிலை ஏற்பட்டால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்றது நம்ம வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். சரிங்களா? பாருங்கள், உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். இந்த பிடிஎஃப் வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு WhatsAppல் மெசேஜ் பண்ணுங்கள். இந்த மாதிரியான அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.